நம சிவாய.
உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். உன் வாழ்வில் பல நேரங்களில் உனக்கு எது சரியோ அதை நான் உனக்கு தந்துள்ளேன். இருந்தும் சில நேரம் நீ நினைத்ததை நான் உனக்கு தராதபோது உனக்கு வருத்தம் இருப்பது நியாயம்தான். ஆனால் நான் உனக்கு தந்த ஒன்று, உன் விருப்பத்தை மீறி தந்த ஒன்று கண்டிப்பாக உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் பிற்காலத்தில் நன்மையானதாகவே இருக்கும். எனவே மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நடப்பதை கொஞ்சம் கவனி. நல்லதே நடக்கும். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன் எப்போதும் எங்கும் உனக்கு துணையாக. பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்யப் போகிறாய். நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. வாழ்க்கை முடிந்து போகவில்லை, இனிதான் ஆரம்பம். இனி என் அற்புதத்தை காண்பாய். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். உனக்கான நேரம் காலம் வந்துவிட்டது. உன் நேர்மறையான எண்ணமே உன்னை வெற்றிக்கான வாழ்வை நோக்கி பயணிக்கச் செய்கிறது. நாளை என்னை காண ஆலயம் வரவிருக்கும் உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. எவ்வளவு தடை வந்தாலும் முயற்சியை கைவிடாதே. என் பக்தர் ஒருவர் மூலம் உனக்கு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதில் நாளை வரப்போகிறது. நல்லதே நினை, நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளைகளே, பார்ப்பவர்களிடம் எல்லாம் உங்களைப் பற்றி சொல்லி புலம்பாதீர்கள். அது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் எதிர்மறையாகும். உங்களுக்கு சக்தி தந்துள்ளேன். எதையும் தாங்கிக் கொண்டு முன்னேறுவதற்கு. அதை விடுத்து நீங்கள் மற்றவர்களிடம் புலம்புவதும் அவர்கள் உங்களை அலட்சியம் செய்வதும் அதனால் நீங்கள் மேலும் மனம் நோகடிக்கப்பட்டு இருப்பதும் உங்கள் முன்னேற்றத்தை தடை செய்யும். கடினமான நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்ற திறமை மற்றவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். அதை நீங்கள் வளர்த்துக் கொள்ளலாமே. என் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும் என்று நம்பு. உனக்கு தேவையான பதில் கிடைக்கும். பிள்ளையே, ராஜ வாழ்க்கை வாழப் போகிறாய். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நெருங்க விடமாட்டேன். உன் வருமானம், சேமிப்பு உயரும்.
உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை தொட்டுவிட்டாய். சிறப்பாக வாழ்வாய். இன்று உன் கையில் பணம் இல்லை என்று வருந்தாதே. பணம் வரக்கூடிய தருணம் இது. நம்பிக்கையோடு இரு. இந்த சிவன் அருளால் பணம் வரும். கோடீஸ்வர யோகமும் சேர்ந்து வரும். என் பிள்ளையே, சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உனக்குள் எதிர்மறையாக எடுத்துக் கொள்ளாதே. எல்லா நிகழ்வுகளோடும் உன் வாழ்வை பொருத்திக் கொள்ளாதே. ஆனால் உணர்ந்து கொள். செய்யும் வினைகள் எல்லாம் திரும்பி வரும். எனவே நல்ல வினைகளை தேர்ந்து எடுத்து செய். தீய வினைகளை குறைத்துக் கொண்டு வா. நேர்மறை எண்ணங்களை உனக்கு துணையாக கொண்டு நட. எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனி. உனக்கான வாய்ப்பு சிலவற்றில் ஒளிந்து இருக்கும். அதை உனக்கு உணர்த்துவேன். அதை பற்றிக் கொண்டு மேலே வருவாய். நம்பிக்கையோடு இருப்பாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னுடைய ஆயுதம். அதை ஏந்தி நிற்பாய். உனக்கு என்றும் எப்போதும் துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்துவிடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்துக் கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவரவர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்தாய். வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும் வாரத்தில் உன்னைச் சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளதானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான இரட்டிப்பு பலனை இந்த சிவன் தருகிறேன். நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் முழுமையாக உணர்வாய். உனக்கு அவ்வப்போது பயம் ஏற்படுவது என்மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் சிவன் என்னை காப்பான் என்று நம்பு. சாத்தியம் இல்லாத இடத்திலும் உனக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குவேன். உனக்குள் இருக்கும் இந்த சிவன் உன்னை உயர்த்தவே சோதனைகளை கொடுத்தேன். நீ கொஞ்சம் தடுமாறினாலும் சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய்.
இனிமேல் உனக்கு நான் தரும் செல்வங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.